ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயாத். யார் கூப்பிட்டாலும் உடனே ஓடோடி வந்து அருள் புரிபவர் விநாயகர். அதனால்தான் அவர் எல்லோருக்கும் பொதுவாகவும் யாரும் சுலபமாக பூஜிக்கும் வகையிலும் அமைந்திருக்கின்றார். விநாயகர் கோவில் கொள்ளாத இடம்தான் எது? நடைபாதை கோயிலா? அங்கேயும் இருப்பார். நவநாகரீக கோயிலா? அங்கேயும் இருப்பார். தன் அருள் எல்லோருக்கும் கிடைப்பதற்காகவே அப்படி எல்லா இடங்களிலும் அவர் அர்ச்சாவதாரமாக காட்சி தருகிறார். அர்ச்சாவதாரமா? அப்படி என்றால் என்ன? இதோ தெரிந்து கொள்வோம். இந்த கலியுகத்தின் கடவுள்கள் எல்லாம் சிலைகளாக கோயிலில் தரிசனம் தருகிறார்களே, அதுதான் அர்ச்சாவதாரம். அதாவது பக்தர்கள் அர்ச்சனை செய்து மகிழத்தக்க வகையிலே கடவுளர்கள் சிலை ரூபமாக விளங்குவதுதான் அர்ச்சாவதாரம். அப்படி விநாயகரை எண்ணி மேற்கொள்ள வேண்டிய சதுர்த்தி விரதம் மிகவும் எளிமையானது. இந்த விரதத்தை பார்வதி தேவியே மேற்கொண்டிருக்கின்றார். தன் கணவரை அவமதித்து யாகம் இயற்றினான் தகப்பனான தட்சன். இந்த அவமரியாதைக்கு நியாயம் கேட்க போனாள் பார்வதி என்கின்ற தாட்சாயணி. ஆனால் தட்சனோ அகம்பாவத்தின் உச்சத்தில் இருந்தான். தன் மருமகனை அவமானப்படுத்தியது போதாதென்று மகளையும் கேலி பேசினான். இந்த அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை தாட்சாயணியால். உடனே தந்தையார் வளர்த்து வைத்திருந்த யாக குண்டத்தில் அப்படியே பாய்ந்து விட்டாள். அப்படி தன்னை மாய்த்து கொண்ட அவள் பின்னாளில் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்ற பெயரோடு வளர்ந்து வந்தாள். சிறு வயதிலிருந்தே கைலாயநாதன் தான் தன்னுடைய கணவன் என்ற தீர்மானத்தோடு வளர்ந்தாள். அப்படி அவளுடைய எண்ணம் பலிக்க வேண்டும் என்றால் அவள் விநாயகரை துதித்து சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று தந்தையார் பர்வதராஜன் அவளுக்கு யோசனை சொன்னார். அந்த அறிவுரைப்படி மண்ணால் விநாயகர் சிலையை உருவாக்கினாள் பார்வதி. கூடவே தங்கத்தாலும் ஒரு உருவம் செய்து இரண்டையும் பொன்னாலான ஓர் கும்பத்துக்கு பக்கத்தில் வைத்தாள். அந்த விக்கிரகங்களுக்கு ஆகம விதிப்படி உரிய பூஜைகளையும் செய்தாள். ஆவணி அமாவாசைக்கு அடுத்த சதுர்த்தி நாளில் இப்படி பூஜையை ஆரம்பித்து பௌர்ணமிக்கு அடுத்த சதுர்த்தி நாள் வரை தினமும் பூஜையை மேற்கொண்டாள். அதற்கு பிறகு மண் பிள்ளையாரை மேலதாளத்தோடு ஊர்வலமாக எடுத்து கொண்டு போய் நதியிலே இறக்கிவிட்டாள். அந்த பதினைந்து நாட்களும் நியம நிஷ்டைகள் மீறாமல் அவள் விரதமிருந்தாள். விரத பலனாக தான் ஆசைப்பட்டது போலவே கைலாயநாதனை கைப்பிடித்தாள். விநாயகர் ஆதி பரம்பொருள், எல்லோருக்கும் மூத்தவர் அவர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லோரையும் உருவாக்கியவர் அவர்தான்.
அவர் சாதிக்க வேண்டியது நிறைய இருந்ததால் பலவித அவதாரங்களை அவர் எடுத்தார். அந்த மாதிரியான ஒரு அவதாரம்தான் சிவனுடைய மகனாக அவர் தோன்றியது. அவர் அற்ப தாவரமான புல்லையும் ஏற்றுக்கொள்கின்றார். அதனால்தான் அவருக்கு நாம் அருகம்புல்லை படைக்கின்றோம். காட்டு பூவான எருகம்பூவையும் கூட அவர் கருணை உள்ளத்தோடு ஏற்கின்றார். அவரை பொறுத்தவரை தனக்கு புல்லாலான மாலையை அணிவித்தவரும் ரோஜா மாலையை அணிவித்தவரும் இருவருமே ஒன்றுதான். அவர்களில் அவர் வித்தியாசம் பார்க்க மாட்டார். தன்னை வணங்க வருபவர்களின் மனம் சுத்தமாக இருக்கிறதா, அந்த மனசிலே தனக்கு எத்தகைய இடம் இருக்கிறது என்றுதான் பார்க்கின்றார். பிள்ளையாருக்கு அருகம்புல் மிகவும் விசேஷமானது. அதேபோல் எருக்கம்பூவும் மிகவும் விசேஷமானது. எளியோனாக காட்சியளிக்கும் விநாயகருக்கு நாமும் அருகம்புல்லையும் எருக்கம்பூவையும் சாற்றி சதுர்த்தி விரதமிருந்து நம் பாவங்களை போக்கி வாழ்வில் வளம் பெறுவோமாக. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோதந்தி பிரசோதயாத். விநாயகா போற்றி, விக்னேஸ்வரா போற்றி போற்றி. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.